Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற சூரிய பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் மன்னவர்கள் மட்டுமல்ல, விண்ணவர்களும் சூரியனை துதிக்கும் அரிய காட்சியை சூரிய மாலை என்ற பாடல் வாயிலாக நாம் இங்கே ரசிக்க இருக்கின்றோம். கடலில் உதிக்கின்ற கதிரவனை தோத்தரிக்க, அலைக்கடலின் மேலெழும் ஆதியை பூஜை செய்ய, ஆனைமுகவா அருமுகவா முன்வருவீர். திவாகரனார் கீர்த்திகளை சற்றே தெரிந்துரைக்க, நான்முகனார் தேவியரே நாவில் வரவேண்டுமம்மா. புகழுடைய பாரதியே, புத்தகத்தில் வாழ்பவரே, சதுர்வேத சாஸ்திரத்தின் தத்துவத்தின் உட்பொருளே, தத்துவத்தின் மெய்ப்பொருளே, சரஸ்வதியே முன்வருவாய். கிழக்கில் உதித்து வரும் கீர்த்தியுள்ள மெய்ப்பொருளே, அடியேன் வினையகற்றி ஆட்கொள்ள வேணுமையா. கதிரவனே மெய்யான கண்கள் தரவேணுமையா. ஜோதி சுயம் வடிவே, சித்தி வெளியானவரே, என் ஜோதி வெளியாக்கும் ஐயா. சீடர்கள் மனதினில் உதிக்கும் திவாகரரே, உண்டென்றார் பங்கில் உறையும் பரம்ஜோதி, இல்லை என்ற பாமரருக்கு எட்டாத வஸ்துவே, ஜகத்திற்கு அதிபதியே சூரிய நாராயணரே, உலகிற்கு ஒருவரென்று உன்னையன்றோ சொல்லிடுவார். பிருத்வி ஏழ்கடலும் பிரத்யக்ஷமாய் விளங்கும் பிரத்யக்ஷ தேவரே, உன் பாதம் சரணமையா. ரட்சிக்கும் தேவனே, உன் இணையடியை போற்றி செய்தேன். நான் மாய வலையில் மறித்து வந்து சிக்காமல் பிறவாத மோட்சபதம் தாருமையா. உலகில் உள்ள மானுடர்கள் உய்யும் வழி காட்டவென்று கதிரவனை ஸ்தோத்தரித்து கடைத்தேற வேண்டுமென்று சூரியனை பூஜித்தார் சுந்தரிகள் மூவருமாய். அன்னை என்னும் பார்வதியும் அதிகாலையில் எழுந்திருந்து சுந்தரியாள் தான் வந்தாள் லக்ஷ்மி தன் மனைக்கு. பார்வதியாள் நல்வரவை பார்த்து அந்த மகாலட்சுமியும் தன் வண்டார் குழலசைய மாலைகள் புரண்டசைய சீரார் சிலம்பார்க்க செங்கை வளை ஜோதிவிட கழுத்துப் பதக்கம் மின்ன கங்கணங்கள் ஜோதிவிட மங்கை உமையவளின் மலரடியில் தாழ்பணிந்தாள். தண்டனிட்ட லக்ஷ்மியை தேவி கண்டு அன்புடனே மாதவனார் தம்முடைய மார்பை விட்டு பிரியாமல் வாழ்ந்திருக்கவென்று வாழ்த்துவிட்டு காலையில் சென்றே நாம் கங்கை தன்னில் நீராடி இமயகிரியின் மேலெழும் இளங்கதிரை பூஜை செய்து வருவோம் நாம் என்று அழைக்கும் மாது உமையாள் சொல்படி சுரலோக மங்கையருடன் சுந்தரி இந்திராணியும் சேர்ந்து வந்தார் கூட்டமதாய். வானநதி கங்கையில் மங்கையர்கள் வந்திறங்கி மஞ்சள் நீராடி மணக்கும் நல்ல சந்தனம் பூசி கோதி மயிராற்றி குழலுக்குப் பூமுடித்து ஈரத் துகிலவிழ்த்து ஏற்றமுள்ள பட்டுடுத்தி பத்தினிமார்கள் எல்லாம் பூஞ்சோலையில் தான் புகுந்தார். மல்லிகை முல்லை அரளி இருவாட்சியுடன் செந்தாமரை பூவுடன் செவ்வரளி புஷ்பங்களுடன் ஆனமலர்கள் எல்லாம் ஆராய்ந்து தானெடுத்து தேனுடனே முப்பழமும் செவ்விள நீர் குலைகளுடன் தாம்பூலம் கந்தவகை தட்டினிலே கொண்டு வந்து எட்டா பரம்பொருளின் கிட்டவே வந்து நின்றார். பர்வதம் போல் விளங்கும் பசும்பொன்னால் தேர் விளங்க முத்தால் அலங்கரித்து மாலைகளும் தொங்கவிட்டு பவழக் கொடுங்கையுடன் பக்கத்தில் சக்கரமும் தங்க ரதத்தினால் அமைத்த சாமரங்கள் வீசிவர அழகான தேர் நடுவில் ஆதித்தன் ஜோதிவிட 1000 கிரணங்கள் ஜோதிவிட வஜ்ர மணிமகுடம் முடியின் மேலே விளங்க மகாமேரு பர்வதத்தை வளைய வந்தார் பாஸ்கரனார். உலகத்தார் உய்ய உதயகிரியின் மேலெழுந்தார். பவனி வரும் சூரியனை பத்தினிமார் கண்டுகந்து அதிக பிரியத்துடன் அர்க்கியமும் தான் கொடுத்தார். பாதம் அலம்பி பட்டினால் ஈரமும் ஆற்றி ஈரம் உலரவென்று இணை கவரியால் விசிறி கனிந்த பழங்களையும் கதிரவனுக்கு அர்ப்பிதமாய் நெய்வேத்தியம் பண்ணியவர்கள் நெய்விளக்கு தான் ஏற்றி பன்னிரு நாமத்தில் பகவானை தான் துதித்தார். கிருபையுடனே சூரியனும் பூஜை தன்னை தான் கிரகித்து புவனேஸ்வரிகளையும் போற்றி மனம் மகிழ்ந்தார். அவரவருக்கு ஏற்றவரம் ஆதித்தனை கேட்டிருந்தார்.
ஈசர் இடப்பாகத்தை என்றும் பிரியாமல் உடனாக வாழ்ந்திருக்க மங்கை உமையவளும் கேட்டிருந்தார். மகாலட்சுமி தேவியும் இச்சையுடனே உரைப்பாள். மாதவனார் தம்முடைய மார்பில் பிரியாமல் வசிக்கும் வரம் எனக்கு வேண்டுமென்று மகாலட்சுமியும் கேட்டிருந்தார். தேவி சரஸ்வதியும் சதுர்முகனார் தம்முடைய நாவை விட்டு நீங்காத நன்மைகளை கேட்டிருந்தார். அரியவர்கள் கேட்ட வரம் அப்படியே ஆகவென்று கதிரவனும் வாக்களித்தார். சூரிய மாலையை சொல்பவரும் சொல்வதை கேட்பவரும் மைந்தரை பெற்றிடுவர், மகிமையுடன் வாழ்ந்திடுவார். இகபோக காட்சிகளும் இன்பமும் தானடைந்து பரதேவி தன்னருளால் பாகியத்தை தானடைவார் என்பதாக சூரிய மாலை என்னும் அழகான இப்பாடல் நிறைவுறுகிறது. மகாகவி பாரதியாரும் சூரிய தரிசனம் என்ற தலைப்பில் காலை வேளையில் கடற்கரையில் சூரியன் மேகங்களால் மூடப்பட்டிருக்க முகம் காட்டும்படி அவனை வேண்டிய பாடலை நாம் இங்கே காண்போம். சுருதியின் கண் முனிவரும் பின்னே தூமொழி புலவோர் பலர்தாமும் பெரிது நின்றன் பெருமை என்று ஏத்தும் பெற்று கண்டு உனை வாழ்த்திட வந்தேன். பருதியே பொருள் யாவர்க்கும் முதலே பானுவே பொன்செய் பேரொளித் திரளே கருதி நின்னை வணங்கிட வந்தேன். கதிர்கொள் வான்முகம் காட்டு சற்றே. வேதம் பாடிய சோதியைக் கண்டு வேள்விப் பாடல்கள் பாடுதற்குற்றேன். நாதவார் கடல் இன்னொலியோடு நற்றமிழ் சொல்லிசையும் சேர்ப்பேன். காதம் ஆயிரம் ஓர் கணத்துள்ளே கடுகியோடும் கதிரினம் பாடி ஆதவா நின்னை வாழ்த்திட வந்தேன். அணிகொள் வான்முகம் காட்டுதி சற்றே என்று அழகுறப் பாடுகிறார். நம் கண்ணெதிரே பிரத்யக்ஷ தெய்வமாய் விளங்கும் சூரிய பகவான் யாக்ஞவல்கியர் என்ற முனிவருக்கு குருவாய் இருந்து சுக்ல யஜுர்வேதத்தை உபதேசம் செய்தார். ஆஞ்சநேயருக்கும் குருவாக இருந்து உபதேசங்கள் செய்தார். நாம் தொடர்ந்து வரும் நாட்களில் யாக்ஞவல்கிய முனியின் முழு சரித்திரத்தையும் சிந்தித்து எவ்வாறு சூரியன் அருள் பெற்றார் என்பதை சிந்திக்கலாம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் விண்ணில் உள்ள தேவிகள் நடத்திய சூரிய பூஜை என்னும் சூரிய மாலையையும் மகாகவி பாரதியின் சூரிய தரிசனத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நாளை ஆதவனுடன் பயணிப்போம்.
Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.